வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு உரிய குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன மாதிரியான வகையில் உங்களுக்கு பலன் தர காத்திருக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயம், தயவு செஞ்சு ராசி பலனில் சொல்லப்படக்கூடிய நன்மையான பலன்கள் சரி, தீமையான பலன்கள் சரி, அப்படியே உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நம்பாதீங்க. அது குறைந்தபட்சம் ஒரு பத்து சதவீதத்திலிருந்து அதிகபட்சம் முப்பது சதவீத மக்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா வந்து அதுக்கு ஏற்றபடி தான் சுயஜாதக அமைப்புங்கிறது கனெக்ட் ஆகும் ஆவரேஜாக. ஏன்னா வந்து ஒவ்வொரு ராசிலையுமே பன்னெண்டு கோடி பேர் நம்மளுடைய இந்திய நாட்டில் மட்டுமே இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ராசி பலன் அப்படிங்கிறது அப்படியே பன்னெண்டு கோடி பேருக்கும் எப்படிங்க பொருந்தும்? அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதில் மத்தியம வயதுன்னு சொல்லி கால்குலேட் பண்ணால் கூட ஆறு கோடி பேர் இருப்பாங்க ஒவ்வொரு ராசிக்குமே. ஸோ அதனால் உங்களுடைய சுயஜாதகம் தான் ஃபைனல் அவுட்புட். அப்போ எதுக்குங்க ராசி பலன்கள் பார்க்கணும் அப்படின்னா, எந்தெந்த வகையில் பலன்கள் கிடைப்பதற்கு நன்மையோ தீமையோ எந்தெந்த வகையில் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ராசி பலன். ஸோ அது எப்படி கிடைக்கும், எந்த அளவுக்கு கிடைக்கும், நன்மைகள் முழுதாக கிடைக்குமா அல்லது தீமைகள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குமா, அல்லது நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக கிடைக்குமா, தீமைகளும் கம்மியாக கிடைக்குமா, அல்லது எதுவும் கொடுக்காம சைலண்டாக போயிருமா அப்படிங்கிற எல்லாத்தையும் யார் தீர்மானிக்க போறாங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதில் சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லையும் சரி, வேறு எல்லா வகையிலையுமே சரி, எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய அந்த ராசி பலன்களை கேட்கும் பொழுது ஜோதிடரான எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு தான் ரொம்ப ஓவர் பில்டப். அதுவும் இந்த பார்த்தீங்கன்னா இந்த தெலுங்கு படத்தில் வர்ற ஆக்ஷன் சீக்வன்ஸ் மாதிரி, ஏ என்னடா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக ஓவர் பில்டப் பண்ணி பலன்கள் சொல்கிறாங்க. அதாவது மக்களை ஏமாற்றக்கூடிய வகையில். ஸோ அப்படியெல்லாம் எதிர்பார்த்து, அதாவது அதிர்ஷ்டம் வரப்போகுது, கூரையை பிச்சுட்டு கொடுக்க போகுது, அள்ளி கொடுக்க போகுது, ஜாக்பாட் அடிக்க போகுது, ராஜயோகம் கிடைக்க போகுது, இத்தனை வருஷம் கழிச்சு இந்த வருஷம் உங்களுக்கு ஓஹோ ஆஹா அற்புதம் அமோகம் அப்படின்னு எதிர்பார்த்து இந்த பலன்கள் கேட்குறீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே, கன்னி ராசியை பொறுத்தளவு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் வந்து அமைகிறார். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர்வது என்பது நல்ல அமைப்பு. ராசியை பார்க்கிறார். ஸோ ராசியை பார்க்கக்கூடியதும் ஒரு விதத்துல நல்ல அமைப்பு தான். மூணாம் இடத்தை பார்க்கிறார், இதுவும் நல்ல அமைப்பு. அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், இதுவும் நல்ல அமைப்பு. இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ குரு பகவானால் வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் அதிகமாக பெறக்கூடிய ராசியில் ஒரு ராசியாக உங்களுடைய ராசி இருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால அள்ளி கொடுக்க போகுது லெவல்ல திங்க் பண்ணாதீங்க. ஏன்னா அப்படிதான் வந்து எல்லாருமே பலன்கள் முக்கால்வாசி பேர் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு என்னுடைய பதிவுல எதிர்பார்க்காதீங்க. சார் அப்போ எப்படி சார் இருக்கும் இந்த கன்னி ராசிக்கு குரு பெயர்ச்சி அப்படின்னா, குரு பகவானுடைய ஒரு நிலை ஒன்பதாம் இடத்தில் அமர்வதால் ஒன்பதாம் இடம் சார்ந்து பூர்வ புண்ணிய பலம் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகுது. இதுல ஒன்பதாம் இடமும் ஒரு பூர்வ புண்ணிய ஒரு ஸ்தானம் தான், அஞ்சாம் இடமும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான். ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடியது உங்களுடைய முன்னோர்கள் வழி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பூர்வ புண்ணிய பலத்தை வந்து குடிக்கக்கூடியது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா முன்னோர்களுடைய ஆசிகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய எல்லா முயற்சிக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு வலுப்பெறுகிறது. எதிர்பார்த்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக நல்ல விதமாக நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை காப்பாற்ற முடியும். இதுவரைக்கும் உங்களை மதிக்காத நபர்கள் கூட உங்கள் மேல் மதிப்பும் மரியாதையும் வைக்கக்கூடிய காலகட்டம் வருகிறது. எதிர்காலத்தில் நீங்கள் நல்ல நிலைக்கு வர தேவையான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போ வேலை செய்ய போகுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த நீங்கள் அடுத்த லெவலை நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஸோ கவலை இல்லாமல் பயம் இல்லாமல் முயற்சியில் நல்ல முழுமையான கவனம் செலுத்தி வந்தால் ரிசல்ட் நன்றாக இருக்கும். சிலருக்கு புனித யாத்திரைகள் சென்று வரக்கூடிய அமைப்பும் இருக்கும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த நீண்ட நாள் கனவுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் தள்ளி போகிறதாகட்டும், அல்லது குழந்தை பிறப்பு தள்ளி போகிறதாகட்டும், அல்லது நல்ல வேலை உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு விஷயமா வேணா இருக்கட்டுங்க, ஒரு சுபகாரியம் சார்ந்து, ஏன்னா சுபகாரியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கனவுகளாக இருக்கும். இந்த விஷயம் எனக்கு கிடைக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு இருக்கும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளைக்கு இது கிடைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும். ஸோ அந்த சுபகாரியம் சார்ந்து உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு பாசிட்டிவாக வந்து அமையக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ திருமணம், குழந்தை பிறப்பு, வீடு, வண்டி, வசதி, எல்லா விதத்திலும் வேலை, தொழில், பொருளாதாரம், ஊர் சுத்துறது. ஊர் சுத்துறதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஊர் சுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா காசு இல்லாமல் ஊர் சுத்துறது ஒன்று, காசை வச்சுக்கிட்டு சந்தோஷமா ஊர் சுத்துறது ஒன்று. ஸோ இதுல ரெண்டு விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. சரி, இது எல்லாமே எப்போ சார் உங்களுக்கு கனெக்ட் ஆகி நடக்கும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி நல்ல விதத்துல இருந்தா இந்த குரு பகவானுடைய நன்மை அப்படியே கிடைச்சிடும். இன்கேஸ் சுய ஜாதகத்துல தசாபுத்தி நன்மை தரக்கூடிய வகையில இல்லை, இந்த பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனா கடைசி நேரத்துல கிடைக்காம போயிடும். அதே சமயம் கெடுதல் தரக்கூடிய ஒரு தசாபுத்தி இருக்குதுன்னு வைங்க, இதை அப்படியே ரிவர்ஸ்ல வச்சுக்கோங்க, உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ரிசல்ட் இருக்காது. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே எதிர்பார்ப்பதற்கு மாறாக கெடுதலாக நடக்கும். குடும்பத்துல உள்ளவங்க உங்கள் மீது வச்சிருக்கிற நம்பிக்கையை நீங்கள் இழந்து விடுவீர்கள். உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மதிக்காதவங்க இனிமேல் சுத்தமா மதிக்க மாட்டாங்க. எதிர்காலத்துல நீங்க நல்ல நிலைக்கு வர தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க இந்த இந்த டைம்ல போட்டு சொதப்பி வச்சிருவீங்க. அதாவது உங்களுக்கு நீங்களே ஆப்பு வைத்துக் கொள்வீர்கள். ஸோ உங்களுடைய முயற்சி கடினமாகும், பயம் எக்கச்சக்கமாகும், கவனமின்மை வரும். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எல்லாமே அதிகரிக்கும். புனித யாத்திரை போறேங்கிற பேர்ல போயிட்டு உடல் நலம் பாதிக்கப்படும், அல்லது அங்கே ஏதாவது பிரச்சனைகள் சிக்கிக் கொள்வீர்கள். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்துல தகர்ந்து போகக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இப்போ இதுல வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து அமரக்கூடிய குரு பாசிட்டிவை கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறார். அவர் எப்போ பாசிட்டிவை கொடுக்க முடியாம நெகட்டிவை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாத சூழல் இருக்கும்னா உங்களுடைய ஜாதகத்துல அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தசாபுத்தி நடப்புல இல்லை, ஆனா ஆப்போஸ் பண்ணக்கூடிய, அதாவது எதிர்க்கக்கூடிய தசாபுத்தி நடப்புல இருந்துருச்சுன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீ உனக்கு நல்ல பலனை கொடுத்துருவியா, நான் தான் விடமாட்டேனே அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்திடுவாரு. இதே நல்ல தசாபுத்தி நடப்புல இருக்குன்னு வைங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அவருமா சேர்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவா கொடுப்பாங்க. அதாவது இயல்பா உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கணுமோ அது இரண்டு மடங்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ராசியை குரு பகவான் பார்க்கிறார். இது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிறது எல்லா ராசிக்குமே வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக பலன் கொடுப்பது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி. ஸோ அவர் உங்களுக்கு நல்லது பண்றாருன்னா திட்டிக்கிட்டே தான் நல்லது பண்ணுவார். சாப்பாடு போடுறாருன்னா தலையில கொட்டிக்கிட்டே தான் சாப்பாடு போடுவார். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும்னா இந்த குரு பகவானுடைய பார்வையால் கூடவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திட்டும் கொட்டும் சேர்த்தே கிடைக்கும். சரிங்களா? சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே வாப்பா தம்பின்னு சொல்லி எடுத்து கொடுக்காது. வா வா அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா உனக்கு இதெல்லாம் வந்து கொடுத்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டையும் போடும். சாப்பாடு போடும் பொழுதே வந்து திட்டிக்கிட்டே போடும், தலையில கொட்டிக்கிட்டே கொடுக்கும். ஸோ அப்படிங்கிற நிலையில தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ உங்களுடைய புதிய தெம்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். மனக்கலக்கம் தீரும், புதிய பாதை புலப்படும். வேலைக்கு போகக்கூடிய இடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. படிப்புல சற்று கூடுதல் கவனம் செலுத்திக்கோங்க. பொருளாதார லெவல்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடன்கள் கொஞ்சம் குறையும். புதிய கடன்கள் வாங்க வேண்டிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இதே தசாபுத்தி நெகட்டிவா இருக்குதுன்னு வைங்க, மனசுல முன்னாடி இருந்த தெம்பு கூட இனிமே வந்து கட்டாயிரும். மனக்கலக்கம் ஜாஸ்தியாகும். எல்லா பாதையும் லாக் ஆயிரும். சரிங்களா? வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா லைன் கட்டி நிற்கும். படிப்புல என்னதான் கவனம் செலுத்தினாலும் படிக்க முடியாம போகும். பொருளாதார லெவல்ல பிரச்சனைகள் அதிகமாகும். ஸோ கடன் அடைக்க முடியாது. அது போக புதிய கடன்கள் எக்கச்சக்கமாக வாங்கும்படி ஆகிவிடும். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஸோ இதுல நல்ல தசாபுத்தி நடப்புல இருக்குது அப்படின்னா ஆஹ் உங்களுடைய முயற்சிகள் அத்தனைக்கும் முழுமையான வெற்றி உண்டு. அதாவது என்ன நீங்க எதிர்பார்த்து நீங்க அந்த முயற்சி பண்றீங்களோ அந்த எதிர்பார்த்த விஷயங்கள் அப்படியே முழுசா கிடைக்கும். ஏன்னா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல முழுசா கிடைக்குமா, முக்கால்வாசி கிடைக்குமா, பாதி கிடைக்குமா, அல்லது கொஞ்சமா கிடைக்குமாங்கிற லெவல் இருக்கும் பொழுது நல்ல தசாபுத்தி கனெக்ட் ஆனிச்சுன்னா இந்த டயத்துல குரு பகவானுடைய பார்வையும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுடைய முயற்சிக்கு முழுமையான வெற்றி. அது எல்லா விதமான முயற்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தும். ஆஹ் இதுலேயும் ரொம்ப முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்வில் பிரச்சனை இருக்குது, திருமணத்துல வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து ஆயிருச்சு அப்படின்னாலுமே அந்த திருமண வாழ்வுல பிரச்சனையை சரி பண்ணும். விவாகரத்து பெற்றவர்களுக்கும் சரி, கணவன் மனைவி இறந்து போனவர்களுக்கும் சரி, அடுத்த திருமணம் நோக்கி நகரக்கூடிய வாய்ப்பை இது வந்து பார்த்தீங்கன்னா வலுப்படுத்தும். இது போக இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா விற்கணும்னு ட்ரை பண்றேன், ஆனா முடியல, இந்த சொத்து வித்துட்டா எனக்கு நல்ல விதத்துல ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் கிடைக்கும், அல்லது அடுத்த கட்ட என்னுடைய வளர்ச்சிக்கு எனக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிற இது லெவல்ல அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். தாயாருக்கோ மாமியாருக்கோ உடல் நலம் சற்று பாதிக்கப்பட்டு பின்பு சரியாகக்கூடிய ஒரு அமைப்பும் அப்படிங்கிறது இருக்குது. இதே நெகட்டிவான தசாபுத்தி நடப்புல இருக்குதுன்னு வைங்க, முயற்சி எடுப்பீங்க, ஏதோ கொஞ்சம் கூட பலன் கிடைக்கும். சரிங்களா? திருமண வாழ்வில் இருக்கிற பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா முழுசா சரியாகலனாலும் கொஞ்சமா சரியாகும். அதே மாதிரி இரண்டாம் திருமணத்திற்குரிய அமைப்பு ஸ்ட்ராங்கா இல்லைனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே திருமணத்துக்கு நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசிக் விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணும். சொத்து விற்பனை அப்படிங்கிறது நடக்கும், ஆனா நீங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்ல உங்களுக்கு அது இது நடக்காது. அதாவது இவ்வளவு அமௌண்ட் கிடைச்சா எனக்கு கரெக்டாக இருக்கும்னா அந்த அமௌண்ட்டை விட குறைவாக தான் உங்களுக்கு அந்த சொத்து விற்பனை அப்படிங்கிறது நடக்கும். இல்லை அந்த அமௌண்ட்டுக்கு நான் வந்து முடிக்க மாட்டேன் அப்படின்னா அந்த சொத்து விற்பனை நடக்காது. தாயாருக்கோ மாமியாருக்கோ உடல் நலம் மிக அதிகமான அளவு பாதிக்கப்பட்டு சரியாவதற்கு நீங்க மிக நீண்ட காலம் எடுக்கக்கூடிய அமைப்பை இது கொடுக்கும். சரிங்களா? இது எப்போ, அதாவது உங்களுக்கு நெகட்டிவான பலன்கள் தரக்கூடிய தசாபுத்தி நடப்பில் இருந்தால். அடுத்ததா அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். ரொம்ப ரொம்ப சூப்பரான பிளேஸ். குரு பகவானுடைய ஆஹ் ஒன்பதாம் பார்வையால அஞ்சாம் இடத்தை பார்ப்பது என்பது உங்களுடைய பூர்வ புண்ணியம். அதாவது நீங்கள் முன் ஜென்மங்களில் செய்த பூர்வ புண்ணிய பலம் ஆக்டிவ் ஆகக்கூடிய காலகட்டம். ஸோ இதனால குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட முயற்சிக்கு வந்து சக்சஸ் கொடுக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நீங்க செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய குவாலிட்டியை பார்த்து ஆஹா என்னம்மா மனுஷன் வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி உங்க மேல மதிப்பும் மரியாதையும் இன்க்ரீஸ் ஆகும். மந்திர வழிபாடு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே சூப்பரா பக்காவா கையில வந்து உட்காரும். காதல் திருமணம் நடக்கும். அந்த காதல் திருமணம் பெற்றோருடைய சம்மதத்துடன் உங்களுடைய மன மகிழ்ச்சியுடன் உங்களை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து கண்ணு வைக்கிற மாதிரி ரொம்ப சூப்பரான சுச்சுவேஷன்ல நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மிக சந்தோஷமான மனநிலை அப்படிங்கிறது இருக்கும். பத்திரிகை துறை, மீடியா துறை சம்மந்தப்பட்ட வகையில மிக சூப்பரான முன்னேற்றமான காலகட்டம். பட் இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான பலன்கள் தரக்கூடிய தசாபுத்தி கனெக்ட் ஆனா மட்டும்தான் இப்படி கிடைக்கும். இதே நெகட்டிவான தசாபுத்தி கனெக்ட் ஆயிருச்சு, ரொம்ப நெகட்டிவான தசாபுத்தி அப்படின்னா பூர்வ புண்ணிய பலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாசல்ல நின்றுருக்கும், ஆனா உள்ள வந்து நிற்காது. Which means வந்து பார்த்தீங்கன்னா பலன்கள் கைக்கு எட்டி வாய்க்கு எட்டாத நிலையாக மாறும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு முயற்சிகள் ஆரம்பத்துல கை கொடுக்குற மாதிரி கொடுத்து கடைசி நேரத்துல அது வந்து பார்த்தீங்கன்னா பெருசா ரிசல்ட் இருக்காது. பூர்வீக ஊர்ல உங்களோட மதிப்பு மரியாதையும் கொஞ்சம் குறையும். குழந்தைங்களுக்கு தேவையில்லாத செலவு செய்கிற மாதிரி இருக்கும். காதல் திருமண விஷயத்துல அவமானத்துடன் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். காதலில் அடுத்த கட்ட நெருக்கத்தை கொடுத்து அந்த நெருக்கத்தால் ஒரு அவமானத்தையும் கொடுக்கும். சரிங்களா? பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கும் மீடியா துறையில் இருப்பவர்களுக்கும் கொஞ்சம் போராட்டத்திற்குரிய ஒரு வாழ்க்கையை இது வந்து கொடுக்கும். ஸோ உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் ரொம்ப கடினமான சுச்சுவேஷன்ல, அதாவது உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு கிடைக்கும், அப்படி சாப்பாடு கிடைக்கும் பொழுது அந்த சாப்பாடை சாப்பிட விடாம வந்து பார்த்தீங்கன்னா உங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னு வைங்க. அப்போ என்ன பண்ணுவோம், ஏய் சாப்பிட கூட விட மாட்டேங்கிறீங்கப்பா. ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் கிடைச்சா கூட அந்த பிடிச்ச விஷயத்த, உங்களுக்கு கிடைச்ச விஷயத்தை அனுபவிப்பதற்கு பிரச்சனை இருக்கும். சந்தோஷமா, நிம்மதியா, பொறுமையா, நிதானமா அதை உங்களால் ஃபீல் பண்ணி ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணவே முடியாது. அவசர அவசரமா நீங்க பண்ற மாதிரி இருக்கும் இல்லையா? மூடி வச்சுட்டு நீங்க அப்புறமா அதை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா அந்த உணவோடைய டேஸ்ட் குறைஞ்சதுக்கு அப்புறமா நீங்க போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது எப்பவுமே வந்து இந்த பாசிட்டிவான தசாபுத்திகள் கனெக்ட் ஆனிச்சுன்னா சொல்லப்பட்ட பலன்களில் உள்ள நன்மைகள் அப்படியே முழுசாக கிடைச்சிரும். இதே நெகட்டிவான தசாபுத்தி கனெக்ட் ஆனிச்சுன்னா அதே பலன்கள் உங்களுக்கு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மனக்கவலையையும் மனக்கலக்கத்தையும் கொடுத்து தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல புரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய ஒரு நிலைப்பாடு மட்டுமே இந்த ராசி பலனில் சொல்லப்பட்டுள்ளது. சுயஜாதக பலனை கேட்டுக்கொண்டு ஆலோசனை பெற்று மட்டுமே முக்கியமான முடிவுகளை எடுக்கும்படி கேட்டுக்கிறேன். வாழ்த்துக்கள்.